அங்கே பாருங்க, ஆறு எடுத்து ஓடுது. இது உள்ள அங்கே பாருங்க, அங்கே வீடுங்களை பாருங்க. இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க.
நியூஸ் நிறையா நியூஸ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது ஒரு தண்ணி இல்லாத இடத்துல போயிட்டு ஒரு மீடியா வந்து எல்லாம் ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. இது எவ்வளோ தண்ணி வரும், காலையிலேருந்து எவ்வளோ பைக்கில் வந்து விழுந்து வாரி இருக்காங்க, பைக்கை தள்ளிட்டு போகிறாங்க. இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் இந்த இடத்துல பெரிய பாதிப்பு.
இல்லை, 10 வருஷமாக இதே போராட்டம் தான். இதுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. மழை காலத்தில் இதே ப்ராப்ளம், 2 மாதம் ஆனால் இதே ப்ராப்ளம். வெளியில் மழை தண்ணி வந்துடும், கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க, இங்கே யாரும் இருக்க முடியாது, இடுப்பளவு தண்ணி வந்துடும். இது வந்து இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, 10 வருஷமாக இதே போராட்டம் தான் நடந்துட்டு இருக்கு.
இல்லைப்பா, தண்ணி எப்போவுமே வருஷம் வருஷம் தண்ணி தேங்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் சாப்பாட்டுக்கு கரண்ட் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு பட்டினியாக இருந்துட்டு தான் தம்பி வரோம்.
இப்போ படகுல தான் நீங்கள் வந்து இறங்குறீங்க?
ஆமாப்பா, அந்த பாருங்கள் எல்லாம் நனைஞ்சு போய் கீழே கூட விழுந்துட்டோம்ப்பா தண்ணியில் வரையில் படகுல இருந்து இறங்குறோம்.
யாரும் வரல, இவங்க முன்னாடியே தண்ணி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் வராங்க. ஆல்டர்னேட் பண்ற மாதிரி ஒரு இது டீம் ஃபார்ம் பண்றாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் தண்ணி வந்துடுச்சு அப்படின்னா அவங்க இந்த பக்கம் வர்றதில்லை, அவங்க அதுக்கேற்ற மாதிரி சேஃபாக இருந்துடுறாங்க போயிட்டு.
இல்லை, சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ப்பா. சிரமம் கஷ்டம்ப்பா, தாங்க முடியாத நாங்கள்லாம் முடியாத ஆளுங்க நடந்து நடந்து போக முடியாமல் நின்று தவிக்கிறோம்ப்பா. நடையில் நட கடந்து என்னப்பா பண்ணுது, என்ன செய்யுது, ஒன்றும் செய்யலையாப்பா. கஷ்டம் நஷ்டத்தில் நின்று நாங்கள் நின்று தவிக்கிறோமேப்பா.
எல்லாம் காவாலாம் தூர்வாரணும், பிரிட்ஜெல்லாம் நல்லா கட்டணும், ரோடு நல்லா பார்க்கணும்.
மழை வரும்போதும் இதே மாதிரி தான் தண்ணி போதாக்கண்டி வராங்க. அந்த டைம் வந்து பார்த்துட்டு அதோட போயிடுறாங்க.
மழைநீர் வடிகால் கட்ட 4 ஆயிரம் கோடி வாங்கினாங்க. இப்போ கட்டியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு மழை தண்ணி தேங்கி இருக்காதுல்ல. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பொதுமக்களுக்கு தானே சார் பாதிப்பு. அவங்க செஞ்சிருந்தா நாங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட போகிறோம்? தண்ணி போகிறதுக்கு முதல்ல ரெடி பண்ணி கொடுக்கணும்ல. அதனாலேருந்து எவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ பேருக்கு அடிப்படுது, எத்தனை வண்டி ரிப்பேர் ஆகுறது, ரொம்ப கஷ்டம்.
எந்த அளவுக்கு பாதிக்குதுமா?
ரொம்பவே. வெளியே வந்து பார்த்தா தானே சார் தெரியும். மக்கள் வந்து சொல்கிறதெல்லாம் எடுத்து போடக்கூடாது, அவங்களே வந்து பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாம் இப்போ நம்ம எடுத்து போடுறதெல்லாம் பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் பொருளி தான். நேரில் வந்து பார்க்குறதால ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட வேறு இடத்த கூட எடுத்து அனுப்பலாம். அதெல்லாம் நம்பக்கூடாது. இப்போ நம்ம எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி இருக்குது, எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம், எத்தனை வீடு வாசல் இல்லாதவங்கெல்லாம் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறோம். வீடு இப்போ வீடு இருக்கிறவங்க 4 மாடி 5 மாடி இருக்கவங்க நல்ல சௌகரியமாக இருப்பாங்க. எங்களை மாதிரி தரையோட வீடு இருக்கிறவங்களாம் என்ன பண்ண முடியும்? இன்னும் சிமெண்ட் ஷீட்டு வீடெல்லாம் ரொம்ப ஒழுகுது, ரொம்ப சேதாரம்.
இயர்லி எப்பவுமே சின்ன மழை இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இதுதான் நடக்குது. இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லை. அது வந்துட்டு அரசாங்கத்து ரீதியாக அவங்க காலில் விழுந்து இந்த ஊர் சார்பாக நான் ஓராளாக நின்று நான் அவங்க காலில் விழுந்து கேட்குறேன், இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து எங்களுக்கு வந்து தெளிவை கொடுங்க, அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் தண்ணியில் இருந்துக்கின்னு அப்பப்போ இயர்லி வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பொருள் சேதாரம் பண்ணிக்கின்னு திருப்பி எங்களால் ப்ராப்பர்ட்டி கிடையாது.
இதுக்காக உங்க வாழ்வாதாரம், உணவுப் பொருட்கள் எப்ப நான் எந்த அளவுக்கு பண்றீங்க?
இங்கே பாருங்க, அவங்க வீட்டை விட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க, அதை வீடை விட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறாங்க.
ஹோட்டல் கிடையாது, யாருக்குமே சரியா சாப்பாடு வசதி கிடையாது.
ஹிந்திக்காரங்க
எல்லாமே பசியும் பட்டினியுமாக தான் இருக்கிறோம்.
அதை பாருங்க, லேடிஸு அவங்கெல்லாம் போகிறாங்க.
இப்போ இந்த உணவுப் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப தாமதமா வருதா? உங்களை வந்து பார்த்தாங்களா கட்சிக்காரங்க? ஏன்னா உங்களுக்கு உதவி பண்ணாங்களா ஆளுங்கட்சி?
யாருமே வந்து உதவி பண்ணல, யாரும் வந்து பார்க்கவும் இல்லை.
இதை வந்து நீங்கள் முடிஞ்சால் முதல்வர் நாலேஜுக்கு கொண்டு போங்க, புரியுதுங்களா? கவர்மெண்ட் நாலேஜ் கொண்டு போய் இதுக்கு நிரந்தர தீர்வு ஏதாவது கிடைக்குமான்னு பாருங்கள். ஏன்னா இதுவரையிலையும் அதுக்கு நிரந்தர தீர்வு வரல, ஜீரோ.
சென்னையில வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கலெல்லாம் மேயர் பிரியா நேற்று பேட்டி கொடுத்துருந்தாங்க.
எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த இங்கே வந்து பார்க்கணும்ல.
எத்தனை குடும்பம்னா இருக்காங்க?
இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 ஃபேமிலிகிட்ட இருக்காங்க. 100
இப்போ இந்த 100 குடும்பத்துக்கு வாழ்வாதாரம், உணவு இதெல்லாம் எப்படின்னா?
எல்லாம் என்ன பண்ணுறது? எந்த எந்த உணவு கொடுக்குறாங்க, எந்த வாழ்வாதாரம் எல்லாம் வெளில போய் தான் பண்ணணும், அவ்வளோதான். கவர்மெண்ட்டுக்குன்னா இதை வந்து முதல்வர் நாலேஜுக்கு கொண்டு போயிட்டு இதுக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷன் ஏதாவது கொண்டு வந்தால் தான் இது ஃபர்தராக வந்து இந்த இல்லைன்னா இங்கே இருக்கிற ஃபேமிலியெல்லாம் வருஷம் வருஷம் இதே ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
உணவுலாம் எதுகளுமே இல்லைப்பா. நாங்களே அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாடுக்கே கஷ்டப்படுற ஃபேமிலி. எங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க சர்க்கார்? இந்த எதுவுமே செய்யலைப்பா எங்களுக்கு.
எங்கேயுமே தண்ணி தேங்கலன்னு மேயர் பிரியா சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
தண்ணி நீங்களே பாருங்களேன், எங்கே தேங்காமையாக இருக்குது. எவ்வளோ தண்ணி ஒரு ஆள் மட்டும் தண்ணி இல்லைப்பா. அவங்களே இழுத்துட்டு வந்தாங்க எங்களை. நாங்கள் பாதியில் போட்டு வரான்னு இறக்கி விட்டாங்கன்னு தெரியுங்க. கீழே விழுந்துட்டேன் நான். கீழே விழுந்து காலில் அடிபட்டு போச்சு.
ஓ, இப்போ இன்னும் உள்ள எத்தனை குடும்பம்க்கா என்ன அந்த மாதிரி இருக்கு?
அது இருக்கும்பா. நான் எத்தனை குடும்பங்க இருக்குன்னு நிறையா பேர் போயிட்டாங்க, இருக்கவும் செய்வாங்க, வராதவங்க இருப்பாங்க.
இப்போ நீங்க உங்களோட
இந்த தீயணைப்பு படையினரை தவிர்த்து வேற யாரும் கிடையாது. இப்போ நீங்கள் ஏதோ மீடியா மூலியமாக வந்திருக்கிறீங்க, அதனால் ரொம்ப நன்றி. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி இந்த மாதிரி இருக்கும் போது இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காத அளவுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அவங்க இடத்துல பெரியவங்க காதுக்கு போகிற மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரோடு எது வந்து கால்வாயின்னே தெரியறதில்ல. இது வரைக்கும் ஒரு எந்த ஒரு வசதியும் இல்லை. யாரும் வந்துட்டு எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டு எந்த ஒரு அதிகாரியும் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்து கேட்கல. புரிஞ்சிட்டாலும் அதுக்கப்புறம் ஒரு ப்ளீச்சிங் பவுடரோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயமும் கொடுக்க போகிறது கிடையாது. அவ்வளோதான். இப்போ இந்த மழை நின்றுச்சு, தண்ணி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தண்ணி தேங்கி நாங்கள் இந்த கொசு கடியில் எல்லாத்துலேயும் இருப்போம். ப்ளீச்சிங் பவுடரோ எந்த ஒரு ஸ்பெசிலிட்டியுமே கிடையாது. பட் அவ்வளோதான். இது வரைக்கும் எந்த முகாமும் இல்லை.
அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல.
இது வரைக்கும் எந்த முகாமும் இல்லை. அரசு சார்ந்த எந்த முகாமும் இல்லை. இங்கே அந்த மாதிரி எதுவும் நடக்கவும் இல்லை.
தலை மழையிலையும் தண்ணியிலையும் நனைஞ்சு குடிச்சு நனைஞ்சு குடிச்சு என்னால் முடியாத ஆளுப்பா. என்னப்பா பண்ணுவேன் செய்யுங்கப்பா.
இப்போ 4000 கோடி செலவு பண்ணி மழைநீர் வடிகால் கட்டினேன் அப்படின்னு சொன்னாங்க. மழைநீர் தேங்கலை அப்படின்லாம் சொன்னாங்க.
இல்லைப்பா, நிறையா
இப்போ இவ்வளோ தண்ணி இருக்கே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கம்மா?
மழை தண்ணி நிறையா இருக்குது. மழை எல்லாம் எல்லாம் இல்லை, மடியட்டலை மடி நிறையா இருக்குது தண்ணி. மழை மழை இதெல்லாம் தேங்கி என்றைக்கு நடக்க முடியாமல் தவிச்சிருவேன்.
இதனால் உங்கள் வாழ்வாதாரம்
பார்த்தீங்களா பார்க்கலையா?
பார்த்தேன். நீங்கள் எந்த அளவுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குதுமா இதனால் உங்களுக்கு? உங்கள் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்குது?
எந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு, என்ன கொடுக்குது?
என்ன கொடுக்குது? சீரழிஞ்சு சிற்பார்த்து நிற்கிறதப்பா மிச்சம். எந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? ஒன்றும் செய்யலைப்பா.
4 ஆயிரம் கோடி செலவு பண்ண மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கி இந்த மழைநீர் வடிகாலுக்கு 95% வேலை முடிஞ்சிருச்சுனாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு மழை தண்ணி தேங்குது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம் காவாலாம் தூர்வாரணும் ஐயா, பிரிட்ஜெல்லாம் நல்லா கட்டணும், ரோடு நல்லா பார்க்கணும், அதான் ஐயா.
இதை விட்டு தாண்டி போனால் தானே நமக்கு எல்லாமே அத்தியாவசியம் வாங்க முடியும். இப்போ எதுவுமே வாங்க முடியல. இந்த மாதிரி சொல்லி நம்ம பைக்கில் போகிறோம், ஆட்டோவில் சேர் ஆட்டோவில் எதுவுமே இது பண்ண முடியல. அங்கேருந்து சேர் ஆட்டோ ஒன்று வருது, இங்கேருந்து ஒருத்தர் ட்ராப் பண்ணி போகிறது. அந்த மாதிரி போகும்போது நம்ம என்ன வாங்க முடியும்? ஒன்றுமே வாங்க முடியல. அரசாங்கம் எங்களுக்கோசம் எதுவுமே பண்ணல. வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் ஆகுது. இதே ஒரு 5 3 வருஷம் அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. 10 வருஷம் கிட்ட 15 வருஷம் கிட்ட இதே மாதிரி தான் இருக்குது. இவங்க பண்ணோன்னா எப்போ பண்ணியிருக்கலாம். 4 ஆயிரம் கோடி, 5000 கோடி, 10,000 கோடின்றாங்க. 1 கோடி ரூபாய்க்கு மேலே கூட ஆகாது. இந்த அளவுக்கு பண்ணலாம். எதெல்லாம் பண்ணுறதுனா இது வரையும் எதுவுமே பண்ணல. ஒரே வார்த்தை சொல்லணும்னு விரும்புனா, ஒரு 2 நாளைக்கு வந்து இங்கே இருந்து பார்த்தாருன்னா நம்மளோட கஷ்டம் அவருக்கு புரியும்.
முதலமைச்சர்.
கண்டிப்பாக.